ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ malliserial Promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த மல்லி விஜய் இவங்க ரெண்டு பேர் கூட இருக்கிறாங்க இல்லையா, ஒரு லேடியும் ஒரு அங்கிளும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு பெரிய ஆபத்துலேருந்து நம்ம விஜய் காப்பாற்றிட்டாரு. ஸோ கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருக்கும்போது ஜஸ்ட்டு கொஞ்சம் மிஸ்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்களோட உயிர் தப்பிடுச்சு, அந்த ஆண்டியோட உயிர். ஸோ அதனால் நம்ம விஜய் வந்துட்டு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இந்நேரத்தில் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் அவங்க ஒய்ஃப் உயிர் போயிருக்கும், கொஞ்சத்தில் கொஞ்சம் வந்து சேஃப் ஆகிட்டாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இது மாதிரிலாம் இதெல்லாம் வந்து ரொம்ப மோசமானது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் கேட்டுட்டு அந்த லேடி என்னவோ கொஞ்சம் வந்து நல்ல மனநிலைக்கு வந்துட்டாங்க. நம்ம வந்து இந்த டீலை வந்து கேன்சல் பண்ணிடலாமா, வேணாம் இது நமக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏய், இதெல்லாம் வந்து பெரிய அமௌண்ட்டு, இப்படிலாம் சொல்லக்கூடாது. நீ வந்துட்டு வெண்பாவுக்கு ஸ்நாக்ஸில் மயக்க மருந்து கலந்து நான் கொடுக்குறேன், அதை கொடுத்துரு, சரியாக போகுது. அது மட்டும் இல்லாமல் விஜயையும் மல்லியையும் கப்புள்ஸ் ஃபோட்டோ எடுக்க நீ கூட்டிகிட்டு போயிடு, மற்றபடி அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் வெண்பாவை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் செய்யணுமா அப்படின்ற மாதிரி தான் தோணுது அந்த லேடிக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவையும் ஸ்நாக்ஸு சாப்பிட்றியா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்குறாங்க. என்னோடய ஸ்நாக்ஸ் எல்லாம் கார்லேயே விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நாங்கள் கொடுக்குறோம், நாங்கள் கொடுக்குற ஸ்நாக்ஸை நீ சாப்பிட மாட்டியா என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே வந்து திரும்பி அந்த ஆன்ட்டியை தான் பார்க்குறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ராஜேஸ்வரி ஒரு பக்கம் அந்த ரெசார்ட்டில் தங்கியிருக்க ஒரு காமெடி பீஸ்னே சொல்லலாங்க. ஸோ அவர்கிட்ட ஃபோன் பண்ணி மல்லியோட சாவு பற்றி தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு நான் நினச்சேன், நீ என்ன இன்னமும் அந்த மாதிரி எந்த ஒரு நியூஸுமே சொல்லாமல் இருக்கிற, என்ன என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் இல்லை இல்லை மேடம், கண்டிப்பாக நான் மல்லியை வந்து கொன்றுவேன், கண்டிப்பாக சாவடிச்சிருவேன், நீங்கள் கால் பண்ணாதீங்க, நானே உங்களுக்கு கால் பண்ணுறேன், கொஞ்சம் டைம் கொடுங்க மேடம் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த அங்கிளும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் பேசுகிற எல்லாத்தையும் வந்து நம்ம விஜய் மல்லி வந்து அது கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பொறுமையாக பார்க்கலாம். அந்த அங்கிள் கண்டிப்பாக மல்லியை கொல்ல மாட்டாங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.